மட்டக்களப்பு மத்தி கல்வி வலயத்துக்குட்பட்ட மீரா பாலிகா மாவித்தியாலய பாடசாலை நிர்வாகத்தினர் நடாத்திய ஊடக சந்திப்பு இன்று செவ்வாய்க்கிழமை இருபத்தி ஐந்து மூன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மட்டு ஊடக அமையத்தில் இடம்பெற்றது.
உ- உதுமாலெப்பை மன்சூர். நான் காத்தான்குடி மீராபாலிகா தேசிய பாடசாலையின் ஆஹ், அதிபர் சேவையின் முதலாம் தரத்திலே அதிபராக கடமையாற்றி கொண்டிருக்கின்றேன். அடுத்ததாக மட்டக்கள மட்டு ஊடக அமையம் அமையத்தினை எங்களது ஆஹ், மட்டக்களப்பு ஊடகவியலாளர்கள், கண்ணியத்துக்குரிய ஊடகவியலாளர்கள் அந்த இடத்தை தந்து இப்படி இவ்வாறான ஒரு சந்தர்ப்பத்தை வழங்கியமைக்கு முதலில் ஆஹ், நான் நன் நன்றியை தெரிவிப்பதோடு ஆஹ், அனைவரையும் வரவேற்கின்றேன். அத்துடன் காத்தான்குடி ஊடகவியலாளர் ஊடகவியலாளர்களையும் நான் வரவேற்று அஹ், நன்றியும் கூறி, ஆஹ், மீராபாலிகா தேசிய காத்தான்குடி மீராபாலிகா தேசிய பாடசாலை ஆஹ், பெறுபவர்கள் அடிப்படையிலே ஆஹ், இந்த அகில இலங்கை ரீதியிலே முதலிடம் பெற்றிருக்கின்றது. அந்த வகையிலே ஐந்தாம் ஆண்டு புலமை பரிசில் பரீட்சையில் அதிகமான மாணவர்கள், நாற்பதுக்கும் அதிகமான மாணவர்கள் வெட்டுப்புள்ளிகளுக்கு மேல் சித்தி பெறுகின்றனர். அதே போல தொண்ணூற்றி ஐந்து வீதமான மாணவிகள் எழுபது, அதாவது எழுபது புள்ளிகளுக்கு மேல் அவர்கள் அந்த மார்க்ஸை அந்த பெ- புள்ளிகளை பெறுகின்றார்கள். அதே போல காப்போத்த சாதாரண தர பரீட்சையிலே நைன் ஏ அந்த பெறுபவர்களை அதிகமான மாணவர்கள் பெற்று வருகின்றார்கள். அதே நேரம் தொண்ணூற்றி ஐந்து வீதமான மாணவிகள் காப்போத்த சாதாரண தர பரீட்சையிலே சித்தி பெறுகின்றார்கள். அது மட்டுமல்ல, காப்போத்த உயர்தர பரீட்சையிலே கூட ஆஹ், எங்களது பாடசாலையிலே எண்பது வீதமான மாணவிகள் பல்கலைக்கழகத்துக்கு தகுதி பெறுகின்றார்கள். அதே நேரம் தொண்ணூற்றி ஐந்து வீதமான மாணவிகள் பல்கலைக்கழகத்துக்கு ஆஹ், தெரிவு செய்யப்பட்டு, அதாவது அதுக்குரிய அந்த தகமையை பெறுகின்றார்கள். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் இந்த பாடசாலையிலே புதிய அனுமதி பெறுவதற்காக வேண்டி ஆண்டு ஒன்று ஆஹ், மற்றது ஆ- ஆண்டு ஆறு போன்ற வகுப்புகளுக்கு ஆஹ், அனுமதி பெறுவதற்கு எங்களது பாடசாலையிலே போட்டி மனப்பாங்கு ஏற்படுகின்றது. இதன் அடிப்படையிலே தான் நாங்கள் ஆஹ், கல்வி அமைச்சின் சட்ட, அதாவது சுற்றுருவத்துக்கு அமைய, கல்வி அமைச்சின் சுற்றுருவத்துக்கு அமைய நாங்கள் ஆஹ், தரம் ஒன்றுக்கு மாணவர்களை அனுமதிக்கின்ற போது அந்த அவர்கள் சொல்லப்பட்ட அந்த சுற்றுருவத்துக்கு அமையத்தான் நாங்கள் அந்த மாணவர்களை நாங்கள் தேர்ந்தெடுக்கின்றோம். இவ்வாறான சந்தர்ப்பங்களில் தேர்ந்தெடுக்கின்ற போது ஆஹ், சில மாணவர்கள் அந்த அந்த தகமைக்கு உட்படாதவர்களாக இருக்கின்றபடியால் அவர்கள் தெரிவு செய்யப்படுவது அந்த அவர்களுக்கு இயலாமல் போகின்றது. இவ்வாறான சந்தர்ப்பங்களில் நாங்கள் அந்த தெரிவு செய்யப்பட்ட பட்டியலை நாங்கள் தி- போட்டு அதன் பிறகு தெரிவு செய்யப்படாதவர்கள் அப்பீல் போர்டு, அதாவது மேன்முறை மேன்முறையீடு செய்வதற்கு சந்தர்ப்பம் வழங்கி, அதை அந்த மேன்முறை செய்வதற்காக வேண்டி கல்வி அமைச்சிலிருந்து ஒரு பணிப்பாளர் ஆஹ், அவர் தலைமையிலே ஒரு சபை கூடி அதிலேயும் தெரிவு செய்யப்படாத அந்த சுற்றுமுகத்துக்கு அமைய தெரிவு செய்யப்படாத அந்த பிள்ளைகளின் பெற்றோர்கள் ஆஹ், எங்களது பாடசாலையை பற்றி தேவையில்லாத முறையிலே அதாவது அந்த மீடியாக்களில், அதாவது அந்த வாட்ஸ்அப்புகளில், மற்றது ஃபேஸ்புக்குகளில், பேக் பேக் ஐடிகளில் எங்களுடைய பாடசாலையை பற்றி ஒரு மோசமான ஒரு தகவலை கொடுத்திருக்கின்றார்கள். அதாவது ஒரு பாலியல் சம்மந்தமாக லஞ்சம் கேட்டதாக, ஒரு பெண்மணியிடம் கேட்டதாக கூட ஒரு அநியாயமான ஒரு அபாண்டத்தை சுமத்தி அந்த பிள்ளை சேர்க்கிறதுக்காக வேண்டி, அந்த பிள்ளை சேர்க்காததுக்காக வேண்டி இவ்வாறான ஒரு ஒரு அபாண்டத்தை சுமத்தி என் மீது போட்டிருக்கின்றார்கள். இந்த புனித புனிதமிக்க ரமலா மாதத்திலே இவ்வாறான அபாண்டங்கள் சுமத்துவதற்கு இறைவனின் தண்டனை அது சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நான் அந்த எல்லா அனைத்து அம்சங்களையும் இறைவனிடத்தில் நான் வழங்கியிருக்கின்றேன், கொடுத்திருக்கின்றேன். அல்லாஹ் மிக விரைவில் அந்த அந்த யார் யார் அந்த பேக் ஐடிகளுக்கு உடந்தையாக இருந்து அந்த செய்திகளை பரப்பினார்களோ அவர்களுக்கு அல்லாஹ் உடனடியாக அந்த தண்டனையை வழங்குவான் என்பதில் நான் உறுதியாக இருக்கின்றேன். நான் அல்லாஹ்விடத்தில் கொடுத்திருக்கின்றேன். அதிகமானவர்களுக்கு அல்லாஹ் உடனடியாக காட்டுவான் என்பது என்னுடைய அந்த உறுதியான ஒரு நம்பிக்கையாக இருந்து கொண்டிருக்கின்றது. எனவே இவ்வாறான அந்த அந்த போட்டி மனப்பாங்குள்ள ஒரு ஒரு சந்தர்ப்பத்திலே தான் இந்த பெறுபவர்கள் அதிகப்படியான வருகின்ற சந்தர்ப்பத்திலே தான் இந்த பாடசாலையை சேர்க்க வேண்டும் என்று பெற்றோர்களின் அவா. எனவே அந்த அவர்கள் கேட்கின்ற கல்வி அமைச்சின் சுற்றுவதற்கு அமைய கேட்கின்ற பெறுபவர்கள், அதாவது அவர் அதுக்குரிய ஆவணங்கள், அதுக்குரிய அனைத்து அம்சங்களும் இருக்கும் என்று சொன்னால் எங்களுக்கு பிரச்சனை இல்லை. இல்லாத பட்சத்தில் நாங்கள் யாரையும் கூட எந்த சந்தர்ப்பத்திலும் கூட நாங்கள் எடுக்க முடியாத ஒரு சந்தர்ப்பம். எனவே தான் சிலர் அரசியல் ரீதியாக, மற்றது வேறு வேறு அந்த ரீதியாக எங்களிடத்தில் வந்தார்கள். ஆனால் நாங்கள் அவருக்கு யாருக்கும் நாங்கள் இடம் கொடுக்கவில்லை. சட்ட ரீதியாக கல்வி அமைச்சின் சுற்றுரிமை என்ன சொல்லுகின்றதோ அதே போல தான் நாங்கள் மாணவர்களை சேர்த்திருக்கின்றோம் என்பதையும் நான் இந்த இடத்தில் கூறி வைக்க விரும்புகின்றேன்.
காலை வந்தனங்கள். நான் காத்தான்குடி மீராபாலிகா வித்தியாலயத்தின் பிரதி அதிபர், நிர்வாகத்துக்கு பொறுப்பான பிரதி அதிபராக கடமையாற்றுகின்றேன். இந்த இவ்விடம் தரம் ஒன்றுக்கான அனுமதிக்கு பொறுப்பாளராக நான் தான் செயற்பட்டிருக்கின்றேன். அந்த வகையில் நல்ல கேள்வி எங்களை உடவியலாளர் கேட்டது. இது சம்பந்தமாகத்தான் நாங்கள் மக்களுக்கு தெளிவாக வழங்கப்படுகிறோம் என்று நினைக்கின்றோம். முதலாவது இந்த குறிப்பாக கூடுதலான போட்டி நிலவுவது தரம் ஒன்று தான். ஏனென்றால் அந்த பாடசாலையிலே அந்த போட்டி இந்த உயர்தன்மையை கருதி அவர்கள் கேட்டிருந்தார்கள். அதன் அடிப்படையிலே இந்த போட்டித்தன்மை இருப்பதன் காரணத்தினால் நாங்கள் என்ன செய்வோம் என்றால் அந்த அனுமதியை நூறு வீதம் சட்ட திட்டங்களுக்கு அமைவாகத்தான் இவற்றை செய்ய வேண்டும் என்பதுதான் எங்களுடைய எதிர்பார்ப்பு. ஏனெனில் அவ்வாறு சட்ட திட்டங்கள் முறையாக செய்யாவிட்டால் நாங்கள் நிச்சயமாக சட்ட ரீதியான ஒழுக்காற்று ரீதியான நடவடிக்கைகள் நாங்கள் எதிர்கொள்ள வேண்டி ஏற்படும் என்பதற்காக வேண்டி நாங்கள் மிக தெளிவாகவும் திருத்தமாகவும் செய்கின்றோம். அதன் அடிப்படையிலே இந்த ஆண்டு தரம் ஒன்றுக்கு அனுமதிக்காக கல்வி அமைச்சு சுற்று நிருபம் வெளியிட்டு வெளியிட்டிருக்கின்றது. தரம் ஒன்றுக்கு மாணவர்களை அனுமதிப்பதற்கான வழிகாட்டல் கையேடு ஒன்றை வெளியிட்டிருக்கின்றது. அதன்படி தான் நாங்கள் இந்த அனுமதி செய்கின்றோம். இந்த வழிகாட்டல் கையேட்டின் பிரகாரம் ஏழு வகையான கேட்டகரி ஏழு ஏழு கேட்டகரிகளிலே தான் நாங்கள் மாணவர்களை பாடசாலைக்கு உள்வாங்க வேண்டி ஏற்பட்டிருக்கிறது. அதில் முதலாவது கேட்டகரி பாடசாலை அண்மித்து வசிப்பவருங்கிற அந்த கேட்டகரி. இதுக்காக நாங்கள் தெரிவு செய்யப்படுகின்ற மாணவர்கள் ஐம்பது சதவீத மாணவர்களை இதற்காக நாங்கள் அனுமதிக்க வேண்டும். அந்த அடிப்படையிலே நாங்கள் பிரதி வருடம் நாங்கள் நூற்றி அறுபது மாணவர்களை தரம் ஒன்றுக்கு அனுமதிக்கின்றோம். அதிலே அறு ஐம்பது வீத மாணவர்களை நாங்கள் எடுக்க வேண்டும் பாடசாலைக்கு அண்மித்து வசிப்பவருங்க அந்த கேட்டகரிக்கு. அடுத்ததாக அதிக போர் சம்பந்தமாக அவர்கள், அதாவது விண்ணப்பதாரர்கள் அந்த கேட்டகரிகளை நாங்கள் வருவோம் என்று விண்ணப்பிப்பார்கள் விண்ணப்பிப்பார் விண்ணப்பித்தால் அந்த அவர்கள் அதை கோருவதற்காக வேண்டி இருக்கின்றன. உதாரணமாக அதாவது தூரத்தை பொறுத்து வசி இந்த விண்ணப்பிக்க வேண்டும் எந்த கட்டுப்பாடும் கிடையாது. தூரத்தில் உள்ள ஒருவரும் விண்ணப்பிக்கலாம். ஆனால் அதிலே அவர் அதுக்கான புள்ளியை பெற்றுக்கொள்ள வேண்டும். உதாரணமாக உதாரணமாக இந்த அண்மித்தை வசிப்பவர்னு சொல்லும்போது வசித்தால் அவர் அவர் அதிலே முதலாவதாக அவர் தகுதியை பெற வேண்டுமாயிருந்தால், அந்த கேட்டகரி அவர் கருத வேண்டுமாயிருந்தால் அவர் தான் வசிக்கின்ற இடத்துக்கான காணி உறுதிப்பத்திரத்தை சமர்ப்பிக்க வேண்டும். ஐந்து வருடங்களுக்கு தான் அவருக்கு உறுதியாக இருந்தது என்று சமர்ப்பிக்க வேண்டும். அவருக்கு இல்லாவிட்டால் சிலர் அவரை பெற்றோருக்கு இருக்கலாம். அவ்வாறு அவருக்கு உறுதியாக இருந்தால் நாங்கள் அவருக்காக இருபது புள்ளிகள் வழங்குவோம். அவரை பெற்றோருக்கு மொத்தமாக ஐந்து வருடங்கள் இருந்திருந்தால் பதினாறு புள்ளிகள் வழங்குவோம். இதில் ஏதாவது குறைபாடு ஏற்பட்டால் அதுக்கு அந்த வீத வீதாசாரத்துக்கு ஏற்ற மாதிரி அது வழிகாட்டல் சொல்லப்பட்டிருக்கிறது, அதுக்கேற்ற மாதிரி புள்ளிகளை நாங்கள் வழங்குவோம். அது மாத்திரமல்ல, அவர் அந்த இடத்திலே இருப்பதாக கருத வேண்டுமா இருந்தால் அந்த வருடத்தில் இடத்திலே வசித்ததுக்கான அதே முகவரிலே வசித்ததுக்கான ஐந்து வருடத்துக்கான வாக்காளர் அட்டையை சமர்ப்பிக்க வேண்டும். அதன்படி அதன்படி அவருக்கு ரெண்டு ரெண்டு புள்ளிகள் வீதம் பத்து புள்ளிகளை நாங்கள் அந்த ஐந்து வருடத்துக்காக வழங்குவோம். இப்போ இந்த புள்ளிகளை வழங்கி கொண்டு போகும்போது கேட்டகரி விண்ணப்பித்தார்கள் நாம் வழங்குவோம். அடுத்தது இதில் பாரிய தாக்கம் செலுத்துகிற இன்னொரு விடயம் இருக்கின்றது. அதாவது அந்த அவர் அந்த அனுமதி பெற வேண்டுமா இந்த பாடசாலை விண்ணப்பித்தால் அவருக்கு அருகில் ஏதாவது பாடசாலை இருக்கின்றதா என்பதை அவர் தனது இருப்பிடத்தின் மூலம் உறுதிப்படுத்த வேண்டும். அந்த இருப்பிடத்தின் உதாரணமாக நாங்கள் பாடசாலை குறித்த தூரத்திலே ஒரு வசிக்கின்றார் வைத்துக்கொண்டால் எங்களுடைய வழிகாட்டு கையேடு சொல்லப்பட்டிருக்கின்றது. கூகுள் மேப்பை பயன்படுத்தி ஆகாய மார்க்கமாக நாங்கள் அவருடைய வீட்டை மையப்படுத்தி நாங்கள் வட்டம் ஒன்று வரைய வேண்டும். அவருடைய வீட்டையும் மையமாக வைத்து பாடசாலையை பரிதியாக கொண்டதாக ஒரு ஒரு வட்டம் ஒன்று வரைய வேண்டும். அந்த வட்டத்துக்குள் இந்த பாடசாலை மாத்திரம் இருந்தால் அவருக்கு அதுக்கான முழு புள்ளியும் வழங்கப்படும். இன்னொரு பாடசாலை இருந்தால் அதுக்கு ஐந்து ஐந்து புள்ளிகளும் கழிக்கப்படும். இப்போ இந்த புள்ளிகள்லாம் சேர்ந்து வரும்போது நாங்கள் போட்டி போட்டித்தன்மை அடிப்படையில் வெட்டு புள்ளி ஒன்றை நாங்கள் ஐம்பது விதமான ஆட்கள் ஆட்கள் எடுக்கத்தக்கதாக வெட்டு புள்ளி என்று நிர்ணயிப்போம். அதன் அடிப்படையிலே அவர் வந்தால் அவருக்கு கிடைக்கும்.
இதுதான் வழிகாட்டல் நடைமுறை.
அஸ்ஸலாமு அலைக்கும், வணக்கம். என்னுடைய பெயர் யுஎல்எம்என் முபீன். நான் உதவி அதிபர், மட்மீரா பாலிகா மகா வித்யாலய தேசிய பாடசாலை. நான் இந்த பாடசாலையிலே ஒழுக்கம் மற்றும் இணைப்பாட விதானம், எக்ஸ்ட்ரா கரிக்குலம், கோ கரிக்குலம், விசேட செயல் திட்டங்களுக்கான உதவி அதிபராக செயற்படுகின்றேன். எனவே இந்த ஒழுக்கம் தொடர்பான விடயங்களோடு வருகின்ற போது பாடசாலையிலே நிறைய இந்த விடயங்களை கையாள வேண்டியிருக்கிறது. இந்த விடயத்திலே நான் இந்த எங்களது ஊடகவியலாளர்கள் கேட்ட கேள்வியிலே இந்த விடையை ஆரம்பிக்கிறேன். கடைசியாக காத்தான்குடியில் நடைபெற்ற பிரதேச அபிவிருத்தி குழு கூட்டம், அதில் இங்கே இருக்கிற ஊடகவியலாளர்கள் வந்து கலந்து கொண்டிருந்தார்கள். அந்த கூட்டத்திலே இவ்வாறு தங்களுக்கு பாடசாலைகளில் பணம் பெறப்படுவதாக ஒரு குற்றச்சாட்டு அவரிடத்திலே சொல்லப்பட்ட போது இதே பிற கோட்டக்கல்வி அதிகாரி ஹக்கீம் சார் அவர்கள் எழும்பி சொன்னார், எங்களுக்கு எந்த விதமான முறைப்பாடுகளும் வரவில்லை, அவ்வாறு ஏதாவது முறைப்பாடு வந்தால் நிச்சயமாக விசாரிப்போம் என்று அவ்விடத்திலே அவரே இதுக்கு பதிலை சொன்னார் என்பது இதிலே வந்திருக்கிற ஊடகங்களுக்கு தெரியும். அதே போன்று இங்கே அடுத்த முக்கியமான விடயம், எமது பாடசாலையை பொறுத்தவரையிலே இந்த இந்த இம்முறை அனுமதியிலே ஒரு குறித்த ஒரு மாணவி சேர்க்கப்பட்டு, அதாவது அவர் முதலாவது நேர்முக பரீட்சையிலே தவிர்க்க செயற்படாமல் கொழும்பிலே இருந்து வந்த முஸ்லீம் பாடசாலைக்கான பணிப்பாளர் நாயகம் நசிமுதீன் அவர்கள் அவர்கள் தலைமையில் தான் அப்பீல் போர்டு கூடியது. அந்த அப்பீல் போர்டிலே ஒரு குறித்த ஒரு, அதாவது பாகிர் என்கின்ற ஒரு சகோதரருடைய சட்டத்தரணி ரூபியருடைய மைத்துனர் அவருடைய பிள்ளை அந்த அப்பீல் போர்டிலே தெரிவு செய்யப்பட்டிருந்தது. ஆனால் தெரிவு செய்யப்பட்டு நாங்கள் லிஸ்ட்டு பேரையும் வெளிப்படுத்தி விட்டோம். வெளிப்படுத்தி நோட்ஸ் போர்டிலே போட்டதுக்கு பிறகு முறைப்பாடு ஒன்று வந்தது. அந்த பிள்ளையுடைய வதிவிடம் வந்து அந்த பாடசாலைக்கு அண்மையிலே அவர்கள் வதிவிடத்தை காட்டியிருந்தார்கள். அது பிழை என்ற முறைப்பாடு எங்களுடைய பாடசாலை அபிவிருத்தி சங்க செயலாளருக்கு முன்வைக்கப்பட்டு இதுக்கு நாங்கள் விசேட கூட்டத்தை கூட்டினோம். அந்த கூட்டத்திலே நாங்கள் அது அப்படியானது பிழையாக இருந்தால் அதை நாங்கள் நிறுத்த வேண்டும் என்று சொல்லி நாங்கள் உடனடியாக இந்த முறையத்தை அந்த முஸ்லீம் பாடசாலை பணிப்பாளர் நாயகத்தின் கவனத்துக்கு கொண்டு சென்றோம். அவர் ஆவணங்களை பரிசீலித்து நீங்கள் முடிவை எடுங்கள் என்று எங்களுக்கு அனுமதியை தந்திருந்தார். அதன் பிறகு நாங்கள் பிரதேச செயலாளருக்கு அந்த ப அந்த குறித்த பிள்ளை வசிக்கின்ற கிராம சேவையாளருக்கும் நாங்கள் இதை தெளிவுபடுத்தி அந்த வதிவிடச் சான்றிதழை கேட்டபோது அவர் வேறொரு கிராம சேவை பிரிவைச் சேர்ந்தவராக இருந்தபோது அவரை நாங்கள், அதாவது அப்பீல் போர்டிலே சேர்த்த பிள்ளையை நாங்கள் நிராகரித்து அவருக்கு அனுமதியை நிறுத்தியிருந்தோம். இப்போது அந்த பிள்ளை வேறொரு சுகதா என்கின்ற ஸ்கூலிலே சேர்க்கப்பட்டிருக்கிறது. இவ்வாறு மிக தெளிவாக இந்த அனுமதி நடைபெற்றது. இதிலே அந்த அனுமதி நடைபெறுகின்ற போது பல பின்தங்கிய, அதாவது பொருளாதாரத்திலே பின்தங்கிய பல சகோதரர்களுடைய பிள்ளைகள் சேர்க்கப்பட்டிருக்கின்றன.